அந்த காலகட்டத்தில் தான் அவர் திரு சித்தர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று குறிப்பிட்டார். இந்த சமூகத்தின் உச்சத்திலே நாம் வைக்க வேண்டியவர்கள் உழவர்கள் தான், மற்றவர்கள் அல்ல என்று சொல்வது ஒரு கலகக்குரல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவரை நம்பப்பட்டவற்றிற்கு எதிராக ஒரு கலகக்குரலை வைத்திருந்தார் திருவள்ளுவர். அதே திருவள்ளுவர் ஒழுக்கத்தை பற்றியும் பேசுகிறார். நீங்கள் எவ்வளவு கற்றிருந்தாலும் இந்த உலகத்தோடு ஒட்ட வாழாமல் இருந்தால் அதனால் நீங்கள் பயனில்லை என்கிறார். அதனால் இந்த உலகத்தோடு சார்ந்து வாழ வேண்டிய ஒரு நெறியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கடைசியாக அவர் சொல்வது தண்டனை என்கிறார். நாம் மூன்று விதமாக பார்க்க வேண்டும். சிலர் தூய்மையாக வாழ்கிறார்கள், அவர்கள் சமூகத்தை தாண்டி வாழ்கிறார்கள். ஆனால் சமூகம் சொல்கிறபடி வாழ்கிறவர்கள் உண்டு. அவர்கள் சமூகம் சொல்கிறபடி வாழ்ந்தாலே சமூகம் ஏற்றுக்கொள்கிறது. அவர்கள் தூய்மையாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்று அந்த சமூகம் கருதுகிறது. சில நேரங்களில் சமூகம் சொன்னவை தாண்டி சில பேர் தவறுகள் செய்தால் அதற்கு சமூகம் ஒன்றும் செய்வதில்லை, சட்டம் வந்து அவர்களை கையிலே பிடித்து அவர்களுக்கு தண்டனை அழைக்கிறது. இப்படித்தான் ஒரு ஒழுக்கத்தை எப்படியாவது வரையறை செய்ய வேண்டும், வற்புறுத்த வேண்டும், மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்று நம்முடைய அமைப்புகள் எல்லாம் முடிவு செய்து அதன் அடிப்படையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன.